வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். எப்படி ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன், தாழ்ந்தவன், இந்த தற்குறித்தனத்திலிருந்து, எதிலிருந்து, இந்த தற்குறித்தனத்திலிருந்து மக்களை வெளியே கொண்டு வர ஒரே அரசியல் கட்சி தலைவரும் கிடையாது. இதை வந்து தற்குறித்தனம்னு உணர்ந்து வெளியே வர்ற அளவுக்கு மக்களுக்கு வந்து அறிவார்ந்த கல்வியை கொடுக்கறதும் கிடையாது. ஏன்னா மக்களை தற்குறிகளாக தான் வச்சுன்னுக்குறாங்க. இன்றைக்கி நம்ம த எந்த த மொழி பேசக்கூடிய நீ யாரை வேணா இரு, மனுஷனாக பிறந்திருக்கல்ல, நீ பேசுகிறல்ல ஒரு மொழி, நீங்கள் பரம்பரை பரம்பரையாக பேசிக்கிட்டு இருக்கல, அந்த மொழியை வந்து இந்த உலகத்தில் வந்து அந்த மொழியை உருவாக்கி கொடுத்தது யார் தெரியுமா? தெரியாது. அந்த மொழியை கொடுத்தவன் அந்த மொழியை வந்து எப்படி பயன்படுத்தலாம், எதுக்காக பயன்படுத்தலாம்னு சொன்னானா தெரியுமா? தெரியாது. நம்மளுக்கு இந்த வாழ்வியல் உணவு வந்து இந்த மூலிகையை வந்து சாப்பிடலாம், இந்த இதெல்லாம் உணவு, இந்தந்த கீரையெல்லாம் சாப்பிடலாம், இந்த கீரைங்கள்லாம் சாப்பிடக்கூடாது, இந்தந்த செடிகளெல்லாம் உணவுப் பொருட்கள் அப்படின்னு சொன்னானுங்க பாரு. அவனுங்க யார் தெரியுமா? தெரியாது. அவனுங்க வாழ்க்கை மனுஷன் வந்து மனுஷனாக பிறந்தவன் இந்தந்த மூலிகைகளை பயன்படுத்தணும், இந்தந்த உணவுகளை பயன்படுத்தணும்னு சொன்ன அவங்க மனுஷனாக பிறந்தவன் எதுக்காக பிறந்தான், எப்படி வாழணும், எதை நோக்கி வாழணும்னு சொன்னாங்களே, அதாவது தெரியுமா? தெரியாது. ஒன்றுமே தெரியாத சும்மா பேச கற்றுக்குன்னு, சும்மா வாழ்க்கை வாழ கற்றுக்குன்னு நமக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன தெரியுமா? தற்கூரித்தனமாக நாமளே ஏதாவது ஒன்று புதுசாக வந்து கட்டமைச்சிக்கிறது. உயர்ந்தவன், தாழ்ந்தவன், சாதி, மதம், அப்படி இப்படி, நான் பெரிய மயிறு, நான் பெரிய மண்ணாங்கட்டி, இப்படியே வந்து தற்கூரித்தனமான கட்டமைப்பும் பின்னாடி வரக்கூடியவனை தற்கூரி ஆக்கிறது மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சுது எல்லாமே. எல்லாருக்குமே இப்படி தான்.